40 மீடியாக்களும் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக பார்க்கலாம். இப்போ திவாகர் அப்படிங்கிற ஒருத்தர் அவருடைய டாக்டர் தொழிலில் ஒரு இன்ட்ரெஸ்டில் தன்னுடைய சில நடிப்பு விஷயங்களை வந்து அவர் பதிவிட்டுட்டு இருக்கிறார். அது எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவர் கொஞ்சம் ஓவராக பண்ணுறாரு, நமக்கே தெரியுது. பட் இதை பார்க்குற மீடியாக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஓவர் சேஷ்டை அப்படின்னு தெரிஞ்சாலும் இது வந்து ஒரு நல்ல விஷயத்த நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இது தப்பான தேவையில்லாத விஷயம்னு தெரிஞ்சும் அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து நடிகர் திலகம் மாதிரி நடிச்சு காட்டுறாரு, தனக்கு தானே ஒரு நடிப்பு அரக்கன் ஒரு பேர் வச்சுக்கிறாரு, சூரிய நக்கல் பண்ணுறாரு, சூர்யாவை கிண்டல் பண்ணுறாரு, அஜித் லெவலுக்கு வருவேன்றாரு, நான் லட்சக்கணக்கில் தான் சம்பளம் வாங்குவேன், என்னமோ இப்போ தரமாட்டேன்னு சொல்கிற மாதிரி. ஓகே, அவர் சொல்கிறது வந்து நம்ம தப்பாக சரியான்னு சொல்கிறது அப்புறம். இப்போ இந்த மீடியாக்கள் அப்படிங்கிறவங்க தங்களுக்குன்னு ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத மறந்துட்டு என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாத விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. எதுக்கு? தங்களுடைய மீடியா கவனிக்கப்பட வேண்டும் என்பதற்காக. இப்போ